ஒரு நார்மல் பர்சன் இருக்கிறாரு. He's getting ready for his job. He's a very normal Christian. ரெகுலராக சண்டே சர்வீஸ்லாம் அட்டன் பண்ணிடுவார் சர்ச்சுக்கு போய். அப்படி இருக்கிறவர் ஒரு நாள் திடீர்னு ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து அவர் முன்னாடி அப்பியர் ஆகுறாரு. அப்போது ரொம்ப ஷாக் ஆயிடுது இவருக்கு. பார்த்தோன்னே, வா ஜீசஸ் கிரைஸ்ட், நீங்களா, ப்ரைஸ் the Lord, எப்படி இருக்கீங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அப்படி இப்படின்னு குஷியாகி ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாரு. பேசும்போது ஜீசஸ் சைலண்ட்டாகவே இருக்கிறாரு. திடீர்னு do you love me அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே அவர் ஆப்வியஸ்லி காட், நீங்கள் என்ன பார்த்து இப்படி கேட்டுட்டீங்க, நான் எவ்வளோ ஒரு உண்மையான கிறிஸ்டியன், அவங்கள நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அண்ட் then நீ நிஜமாவே என்ன நேசிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஜீசஸ் சொல்கிறாரு. அதுக்கும் நிச்சயமாகவே நான் நேசிக்கிறேன், உமக்காக உயிரை கூட கொடுக்க நான் தயாரிட்டு இருக்கிறேன், ஏன்னா இப்படி நீங்கள் என்னை பார்த்து கேட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே ஜீசஸ் வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி கை கால் உனக்கு இல்லாமல் இருந்துச்சுன்னா கூட நீ என்னை நேசிச்சிருப்பியா? ஒரு ஹேண்டிகேப்டாக நான் உன்னை உலகத்தில் நான் படைச்சிருந்தா கூட நீ என்னை நேசிச்சிருப்பியா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பட் ஆனாலும் at the end of the day உங்களை நான் கண்டிப்பாக நேசிச்சிருப்பேன், உங்களை நான் என்றைக்குமே விட்டு கொடுத்துருக்க மாட்டேன், மறுதளிச்சிருக்க மாட்டேன், என்றைக்குமே நான் உங்களை தான் ஃபாலோ பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் ஜீசஸ் கேட்குறாரு, what if you are created as a blind person அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ கூட நீ என்னை நேசிச்சிருப்பியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவன் சொல்கிறான், எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் உம்மை நேசிக்கிறதுக்கு, பட் ஆனாலும் கண்ணே இல்லாட்டினா கூட என்னோட வாயினால் உம்முடைய பாடல்களை நான் பாடியிருப்பேன், உம்மிடம் நான் ப்ரேயர் பண்ணியிருப்பேன், எப்படியாவது கஷ்டப்பட்டுனாலும் எப்படியாவது நான் உம்மை நேசிச்சிருப்பேன், கண்டிப்பாக உம்மை தான் நான் ஃபாலோ பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஜீசஸ் கேட்குறாரு, உன்னை ஒரு டம்பாக நான் க்ரியேட் பண்ணியிருந்தேன்னா, பேச முடியாதவனா நான் க்ரியேட் பண்ணியிருந்தேன்னா அப்போ கூட நீ என்னை நேசிச்சிருப்பியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே சொல்கிறாரு இவர், நான் கண்ணே தெரியாதப்போ உம்மை நேசிக்கிறேன்னு சொல்கிறேன், வா பேச முடியாததெல்லாம் ஒரு மேட்ரா, நான் கண்டிப்பாக உம்மை நேசிச்சிருப்பேன், பாட்டு பாடாட்டினா கூட என் இருதயத்தினால உம்மை நான் துதிச்சிட்டே இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஜீசஸ் கேட்குறாரு, காது கேட்காதவனா இருந்தால் என்ன பண்ணியிருப்ப, அப்போ கூட என்ன நேசிச்சிருப்பியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கும் உடனே அவன் சொல்கிறான், ஆப்வியஸ்லி காட், கண்டிப்பாக நான் நேசிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே கிறிஸ்து சொல்கிறாரு அந்த நபரை பார்த்து, இவ்வளோ என்னை நேசிக்கிறேன்னு சொல்கிற, எந்த சுச்சுவேஷன்லேயும் என்னை மறுதளிக்க மாட்டேன், உண்மை தான் ஃபாலோ பண்ணுவேன், இவ்வளோ நேசிக்கிறேன்லாம் நீ எனக்கு சொல்கிறியே, அப்புறம் எதுக்கு நீ பாவம் பண்ணுற அப்படின்னு, நீ பாவம் பண்ணி திரும்ப திரும்ப எதுக்கு என்னை சிலுவையில் அறையிற அப்படின்னு பார்த்து கேட்டாராம். உடனே இந்த நபருக்கு ஆன்சரே பண்ண முடியலையா, ரொம்ப கண்ணீர் வந்துருச்சான்.
உடனே அழ ஆரம்பிச்சிட்டாரு தேம்பி தேம்பி. உடனே ஜீசஸ் சொன்னார், ஆனாலும் நான் இப்பயும் உன்னை நேசிக்க தான் செய்கிறேன், நீ இவ்வளோ பண்ணியும் நான் உன்னை நேசிக்கிறேன், ஆனால் கொஞ்ச காலம்தான் இருக்குது, நீ சீக்கிரம் மனம் திரும்பு அப்படின்னு சொன்னாராம். நான் என்னைக்காவது நீ ஜெபம் பண்ணி நான் கேட்காம என்னோட செவிகளை உன்கிட்ட இருந்து திருப்பியிருக்கேனா? ஆனால் நீ மட்டும் ஏன் உலகத்து பின்னாடி இவ்வளோ சாஞ்சு போயிட்ட, இவ்வளோ செவிகளை திருப்பி வச்சிருக்க? உனக்கு ஏதாவது வேணும்னா மட்டும் நீ என்னை தேடுற, மிச்ச நேரம் நீ என்னை தேட மாட்ற. உனக்குன்னு சந்தோஷம்னு உனக்கு வாழ்க்கையில் ஒன்று நான் கொடுக்கும்போது நீ அது பின்னாடியே போயிடுற, எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுற, ஆனா நீ என்கிட்ட வந்து பேச மாட்ற, உனக்கு ஏதாச்சுன்னா மட்டும்தான் வர அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டாராம். உடனே அந்த நபர் வந்து ரிப்பெண்ட் ஆயிட்டாரு. ஆண்டவரே, நான் இனிமே இப்படி இருக்க மாட்டேன், என்னோட தாழ்ந்துகள் முதற்கொண்டு நான் உமக்கு தான் இனிமே நான் யூஸ் பண்ணுவேன், இனிமே தேவையில்லாத விஷயத்த பார்த்த கண்ணு இனிமே உம்மை மட்டும்தான் தேடி வரும், தேவையில்லாத இதை காதில் கேட்ட காதெல்லாம் உம்முடைய சத்தத்தை மட்டும்தான் இனிமே கேட்கும், இனிமே என்னோட வாய் உம்முடைய நாமத்தை மட்டும்தான் புகழும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட லைஃபையே கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்துட்டாராம். அப்புறம் இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் ஜீசஸை பார்த்து, நீங்கள் இத்தனை கேள்வி என்னை பார்த்து கேட்டீங்க, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நபர் வந்து ஜீசஸை பார்த்து சொன்னாராம். உடனே கேளு மகனே அப்படின்னு கர்த்தரும் சொன்னார். உடனே அவர் கேட்டாரா, நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன், எப்படி உங்களுக்கு மனசு வருது, இவ்வளோ நான் பண்ணியும் நீங்கள் இப்போ வரை என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஜீசஸ் அவரோட ஆணி பாய்ந்த கரங்களை அவர்கிட்ட காட்டுறாரு. காட்ட உடனே அழுகையே வந்துருச்சு. எவ்வளோ நம்மளை ஜீசஸ் நேசிக்கிறாரு, உயிரே தந்திருக்காருன்னு 100% ரியலைஸ் பண்ணி வாழ்க்கையே மாறிடுச்சான் அந்த நபருக்கு. கர்த்தர் அவர்கிட்ட சொன்ன விஷயங்கள்ல இதுவும் ஒன்று, உனக்கு நல்ல பார்வை கொடுத்துருக்கேன், கேட்குற காதுகள் கொடுத்துருக்கேன், நடக்கிற கால்கள் கொடுத்துருக்கேன், செயல்படுற கைகள் கொடுத்துருக்கேன், பேசுகிற உதடுகளை கொடுத்துருக்கேன், இவ்வளோ கொடுத்துருக்கேன், நீ தங்குறதுக்கு வீடு கொடுத்துருக்கேன், தினம் தினம் உன்னோட ஆகாரத்தை நான் சந்திக்கிறேன், நீ சாப்பிட்றதுக்கு நான் ஒரு குறையும் வைக்கலை, தேவையான அளவு தண்ணீர் கொடுத்துருக்கேன், நீ வாழ்வதற்கு எல்லாமே கொடுத்துருக்கேன், இது எல்லாமே ஆசீர்வாதங்கள் தான், இது எல்லாமே நீ பார்த்து கொண்டிருக்கிற பிளெஸிங்ஸ், அண்ட் இதுவும் போக உனக்கு நான் பரலோகத்துலேயும் நிறையா நான் சேர்த்து வச்சுருக்கேன், நான் உன்னை என்றைக்குமே ஆசீர்வதிக்கிறத நான் நிறுத்தினதே இல்லை, ஆனால் நீ தான் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே இல்லைல, நிறைய நேரம் நீ என்னை முறுமுறுத்திருக்க, எத்தனை பேர் கண் இல்லாமல், கேட்குறதுக்கு காது இல்லாமல், பேச முடியாமல், கால் நடக்க கால் இல்லாமல், செயல்பட கை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொன்னத உடனே அந்த நபர் வந்து அழுதுகிட்டே யோசிச்சுட்டு இருந்தாராம், எவ்வளோவா நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்காரு, நம்ம இவரை போய் முறுமுறுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனக்கசந்து அழுதாராம். மாணவர்களே, repent before it's too late. நம்ம கடைசி காலகட்டங்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். திடீர்னு வருகை வந்துட்டா நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்? நம்ம எல்லாம் அதுக்கு கர்த்தரை சந்திக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கோமா? 100% லவ் அவர் மேலே வச்சுருக்கோமான்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். கர்த்தர் நம் பேரில் வச்சிருக்க அதே அன்பு நமக்கு அவரோட பேரில் இருக்குதான்னு நம்ம யோசிச்சு பார்க்கலாம். Relationship with God Doesn't work that way. தேவைனா மட்டும் அவரை தேடி போயிட்டு வேணுங்கிறதெல்லாம் அவர்கிட்ட ப்ரேயரில் கேட்டுட்டு அண்ட் நமக்கு அது தந்ததுக்கு அப்புறம் நம்ம அவரை மறந்துடக்கூடாது. எந்நேரமும் நம்மளோட வாயில கர்த்தரோட பேர், கர்த்தர் பேரில் இருக்க அன்பு என்றைக்குமே நம்ம மனசுலையும் நம்ம வாயிலையும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கணும். தேவன் அவரோட ஒரே பேரான குமாரனே நம்மளுக்கு கொடுக்கலையா? God gave us one and only begotten Son for us.
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.